ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா இந்த கிராண்ட் ஃபைனல் டைமில் வந்துட்டு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். என்னென்னா அர்ச்சனா வந்துட்டு அந்த கப்பு டைட்டில் வாங்கும்போது புள்ளிகாங்க அப்படியே தனியாக செப்பரேட்டாக போயிட்டாங்க. ஒருத்தர் கூட கை ஷேக் பண்ணவே இல்லை, வந்து சூப்பருங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. விஜய்வர்மாவை தவிர. விஜய்வர்மா கூட பண்ணும்போது நம்ம மாயா மூஞ்செல்லாம் மாறி போச்சு. என்ன ஏன் இவ்வளோ காண்டு? இத்தனைக்கும் லாஸ்ட்டாக வந்துட்டு அர்ச்சனா மேலே நான் அன்பாக இருக்க, பண்பாக இருக்க, பாசமாக இருக்க, நேசமாக இருக்கேன்னு சொன்னீங்க, எல்லாமே பொய் தானே அப்படின்ற மாதிரி. அதனால தான் இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து புள்ளிங்க அங்கே பிடிக்கவே இல்லை. இதில் இன்னொரு ஒருத்தர் இருக்காங்க. இவங்க புள்ளிகாங்கன்னு சொல்ல முடியாது, இல்லை பி டீம்னு சொல்ல முடியாது. பி டீம் கிடையாது, ஆனால் புள்ளிகாங் பார்ட் டைமாக போயிட்டு போயிட்டு வருவாங்க. யாருன்னா நம்ம Vichithra. ஸோ Vichithra நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அந்த டைட்டில் கொடுக்கும்போதும் கூட நம்ம Vichithra வந்துட்டு அம்மா அம்மான்னு எவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க. அர்ச்சனா கூட எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு அச்சு விச்சுன்னு சொல்லிட்டு ஃபேமஸ் ஆனாங்க. அவ்வளோ விஷயங்கள் நடந்தும் ஒரு கை கொடுத்து சூப்பராக தங்கம்னு எதுவுமே தனியாக நின்ட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை வேறு பண்ணாங்க. அதுதான் கொடுமை. என்னென்னா இந்த டைட்டில் கொடுக்கறதுக்கு முன்னாடி கமலஹாசன் அவர்கள் ஒரு கொஸ்டின் கேட்டார். என்னென்னா இங்கே வந்துட்டு இந்த 23 பேரை நீங்கள் 5 பேர் வந்திருக்கீங்க, இது உண்மையிலே பெரிய விஷயம். அந்த உணர்வு எப்படி இருக்குது? அதுக்கப்புறம் முன்னாடிலாம் வந்துட்டு சீசன் யாருக்குமே தெரியாது, அவங்களுக்குலாம் புதுசு, என்ன நடக்கும் தெரியாது. பட் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு ரீஎன்ட்ரிலாம் வந்துட்டு உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய ஓல்டு கண்டஸ்டன்ஸும் வந்துட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை நம்ம இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னா நீங்கள் எதை சொல்வீங்க அப்படின்னு கேட்கும்போது தினேஷ், அதுக்கப்புறம் மணி, அதுக்கப்புறம் நம்ம விஷ்ணு எல்லாருமே ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா வந்துட்டு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க. விசித்ராக்கு மூஞ்சி அப்போ ஏன் இவ்வளவு கோபம், ஏன் இவ்வளவு வன்மம்? இதே வந்துட்டு நம்ம மாயா பேசும்போது அப்படியே ஆன்னு பார்க்குறாங்க. மாயா மேலே இருக்கிற கொஞ்சம் நஞ்ச அன்பை கொஞ்சோண்டு ஏன் நம்ம அர்ச்சனா மேலே காமிக்கூடாது? இவங்க அம்மா பாசன்றது எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுறது தானே, ஏம்மா இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கதறாங்க. அதில் அவங்க எதுக்காக டென்ஷன் ஆனாங்கன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் ஷோ பார்த்துட்டு வந்தேன், உங்களுக்கே தெரியல சார், நான் ஆனஸ்ட்டாக திங்க் பண்ணது 2 வாரம் தான் சார். இதை முதலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. நான் 2 வாரம் தான் வீட்டில் இருப்பேன்னு நினச்சேன். பட் எனக்கு 2 வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச ஒரு ஒரு நாளும் போனஸாக வந்துட்டு செம மாதம் கிடச்சிது. அந்த போனஸ் எனக்கு இது வரைக்கும் கொண்டு வரணும்னு நான் நினச்ச கூட பார்க்கல. இதை முதலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த சொன்ன ஒன்று அப்படியே விசித்ராவோட ஃபேஸ் ரியாக்ஷன் காமிக்கிறாங்க. அவ்வளோ காண்டா வராங்க. ஆரம்பிச்சிட்டாடா கேமராக்கு நடிக்கிறதே இவளுக்கு ஒரு பொழப்பு இப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஏமா அதுவும் நம்ம bigboss டீமும் சும்மா சாதாரணமான ஆள் கிடையாது. அந்த கேமராமேன் டப்புன்னு காமிச்சார் விசித்ராவை. இதில் இன்னொரு கொடுமைனா நிறைய விஷயங்கள் Vichithra பண்ணியிருக்காங்க, அதை நம்மளுக்கு காமிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வேறு நடுவில் வேறு போயிட்டுருக்கு. எதுக்காக இவ்வளோ வன்மமாக இருக்காங்க நம்ம விசித்ரான்னு சத்தியமாக புரியல. இதுலேயும் வந்துட்டு அர்ச்சனா இன்னும் என்ன சொன்னாங்கன்னா, சார் என் மேலே கோவப்பட்டவங்களை எங்கள் அப்பா எப்படி ட்ரீட் பண்ண சொல்லியிருக்காருன்னா அவங்க ஏதாவது ஒரு நல்லது பண்ணியிருப்பாங்களே, அந்த நல்லதை நினச்சிக்கோமா உனக்கு கோவமே வராது சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடாடா என்ன மெச்சூரிட்டியாக பேசுகிறாங்கப்பா. அதாவது இவங்க நடந்துக்கிறாங்களோ இல்லையோ அந்த பேசுகிற விஷயங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள். டக்குன்னு எல்லாருமே கோவத்தையும் வன்மத்தையும் காட்டிடக்கூடாது. ஏதாவது ஒரு நல்லது பண்ணியிருப்பாங்களே, ஒரு சில பேர் எந்த நல்லதுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். புள்ளி கேங் மாதிரி அவங்களெல்லாம் நம்ம வந்து ஒதுக்கி வச்சுட்டு நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். பட் Vichithra பண்ண சம்பவங்கள் இப்போ வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஏமா அம்மா அம்மான்னு சொன்னியே, அம்மாவோட கொஞ்சம் 5% இல்லை 1% இல்லை 0.5% ஆவது அர்ச்சனா கிட்டே நீங்கள் காமிச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து சொல்லுங்கள். Vichithra அம்மா அப்படின்னு ஒரு அருமையான ஒரு விஷயத்தை எடுத்து வச்சு முன் வச்சு இவ்வளோ கேம் நகர்த்திட்டு வந்தவங்க ஏன் கடைசியாக வந்துட்டு அர்ச்சனாக்கு விஷ் பண்ணவே இல்லை? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.